வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பொதுச் செயலாளர் வழக்குக்கு மட்டும்தான் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இரட்டை இலை சின்னத்தின் வழக்கு, ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்கிறது என்றும், அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக ஓபிஎஸ் அவர்கள் பயன்படுத்தலாம். அதாவது தேர்தல் ஆணையம் இதற்கு முழு உரிமையும் சுதந்திரமும் அவர் விருப்பப்படி கொடுக்க வேண்டும் என்று நேற்று நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி எம் எஸ் சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் வருகின்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஒருவேளை அதிமுக சார்பாக யாரேனும் போட்டியிட்டால் இரட்டை இலை சின்னம் கொடுக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ் கையெழுத்து வேண்டும், இல்லை என்றால் தேர்தலில் போட்டியிடக்கூடாது. மேலும் அப்படி போட்டியிடக்கூடிய விருப்பம் அவர்களுக்கு இருந்தால் சுயேட்சையாக சின்னத்தில் தான் போட்டியிட முடியும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. நேற்று எடப்பாடியின் ஆதரவாளர்கள் கொண்டாட்டத்தில் இருந்திருப்பார்கள், நீதிமன்றம் தடை விதித்துவிட்டது ஓபிஎஸ் தொடர்ந்த வழக்கில் என்று. ஆனால் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம், ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த இரட்டை இலை சின்னத்தின் வழக்கு நிலுவையில் தான் இருக்கிறது என்றும் அதை மறந்துவிடக்கூடாது என்றும், இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பை பொறுத்துதான் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்த முடியுமா அல்லது அட எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கை வெற்றியடைகிறார்களா என்பதை வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி தான் முழுமையாக தெரிய வரும். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே உண்மையின் பக்கம்தான் இருப்பார்கள் தொண்டர்கள். அந்த வரிசையில் தற்பொழுது வரை கடந்த பத்து தேர்தல்களில் எடப்பாடி தோல்வியடைந்ததற்கும் துரோகம் செய்ததன் காரணமாகத்தான் என்றும், எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா இவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்ததன் காரணமாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எடப்பாடியை புறக்கணித்திருக்கிறார்கள் என்பது இனியும் எடப்பாடிக்கு புரியவில்லை என்றால் சட்டப்பேரவை தேர்தலிலும் தோல்வியை தான் தழுவார் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடிக்கு ஆதரவுகளை தருகிறார்கள். அது ஒருபோதும் வாழ்க்கைக்கு வெற்றியை தராது. மக்களின் வாழ்க்கை வளர்ச்சியடைய வேண்டும் என்றாலும், மீண்டும் இவர்கள் எம்எல்ஏயாக பொறுப்பேற்க வேண்டும் என்றாலும் இரட்டை இலை சின்னம் தேவை. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வழக்கு முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை கனவில் கூட இவர்கள் யாரும் நினைத்து பார்க்கக்கூடாது என்றும், ஒன்று அந்த இரட்டை இலை சின்னம் எனக்கு வர வேண்டும், இல்லை என்றால் முடக்கப்பட வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் வழக்கறிஞரிடம் தெரிவித்திருப்பதாக செய்திகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது சரியா தவறா? ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காம.